அதுவும் ஆன்லைனோட ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேல்ல ஹோல்சேல் விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைலில் இருந்து லேப்டாப்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு டிஸ்கவுண்ட் வந்து
எது எடுத்தாலும் உங்களுக்கு நியர்லி பாதி விலை அப்படி தான் இருக்கும். லாஸ்ட்டாக ஆன்லைனில் சேல் ஆனது ஒன் செவன்ட்டி டூ இருக்குது. இங்கே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்ல எடுக்கலாம். டெல் எக்ஸ்பிஎஸ் ப்ரிசிஷன் ரெண்டுத்துலேயும் வரும்.
ரெண்டுத்துலேயும் வரும் சார்.
ஃபோர் கே ஸ்க்ரீன்.
அதான் தான் பார்க்கும் போதே அந்த ஒரு வியூ வேற லெவலில் இருக்குது சார்.
ஓகே, நான் ஃப்ரீன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா காசு வாங்கி ஒரு பிரோஜனமும் இல்லை. H P EliteBook eight forty G ten series, same model same warranty எல்லாமே ஆன்லைனோட நீங்கள் கம்மியாக வாங்கிக்கலாம்.
warranty கிளைமாவும் எல்லாமே இருக்கும்.
ஸோ நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து two point five lakhs three lakhs வரைக்கும் இருக்குது.
Hello all, welcome to Travelling Beast channel. So video தன்னோட வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்க இன்ஃபினிட்டி சொல்யூஷன் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். மெயினாக லேப்டாப்ஸுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லேப்டாப் வந்து ப்ரொஃபஷனல் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, இல்லைனா ஸ்டடி பர்பஸ் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. எது எடுக்கனாலும் சரிங்க, ஒரு பத்து நிமிஷம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுங்க. என்ன விஷயம் அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் சேல் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டையும் ஆன்லைனையும் கம்பேர் பண்ணும்போது லேப்டாப்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இப்போ இருக்க ட்ரெண்டிங்காக இருக்க எல்லா லேப்டாப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கிளாஸ் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோவில் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து two point five lakhs three lakhs வரைக்கும் இருக்குது. ஸோ மைக்ரோசாஃப்ட் லேப்டாப்ஸ் இருக்குது, விண்டோஸ் லைக் விண்டோஸ் லேப்டாப்ஸ் இருக்குது, டெல் ஹெச்பி லெனோவா லேப்டாப்ஸ் இருக்குது. ப்ளஸ் ஆப்பிள் மேக்புக் ப்ரோ சீரியஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட அகைன்ஸ்ட் ஆர்டரில் அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போ நாம பார்க்க போகிறது இன்றைக்கி கண்டென்ட்டில் எல்லாம் ப்ரீமியம் சீரியஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எடுத்துட்டிங்கன்னா ஒரு Lenovo ThinkPad work station laptop. So work station ஆனால் லைட் வெயிட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும்.
டச் ஸ்க்ரீன் இன்பில்ட்டாகவே வந்துடுதுங்க.
ஆமாம், ஃபோர் கே டச் ஸ்க்ரீன் வந்துடும். சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி ரேம் வந்துடும். And five twelve G B or one T B S S D கான்ஃபிகரேஷனில் வரும். இது லெனோவாவில் நீங்கள் கான்ஃபிகர் பண்ணிங்கன்னா three lakh forty four thousand rupees இருக்குது.
ஓகே
ஆனால் இது நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டியில் கிடைக்கும். Same three years warranty,
sir, கிட்டத்தட்ட ஒரு டூ லேக்ஸ் பக்கம் டிஃப்ரென்ஸ் இருக்கா?
two lakhs difference இருக்குது இந்த மாடலில்.
ஓ சூப்பருங்க.
ஓகே, ஸோ இது எப்படி வருது அப்படின்னு நீங்கள் அடுத்து கேட்டிங்கன்னா சேம் டேரக்ட் வாரண்டியில் தான் வருது. நீங்கள் பல்கில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்ஸ் குறைஞ்சிருது ஒன்று. இன்னொன்று வந்து சர்ப்ளஸ் மெட்டீரியல் அப்படி வரும்போது அந்த மெட்டீரியலும் ரேட் குறைஞ்சிருது. இது லேப்டாப் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக இருக்கும் அப்படி இல்லை, லேப்டாப்பே பிராண்ட் நியூ தான்.
பிராண்ட் நியூ தான். ஏன்னா அதுதான் பெரிய விஷயம்.
ஆமாம்,
ஏன்னா இவ்வளோ ரேட் டிஃப்ரென்ஸில் தரீங்க.
ஓகே,
இப்போ ஒரு சிங்கிள் பீஸ் வேணுனாலும் இதே ப்ரைஸுக்கு நான் வாங்கிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் வேணால் நீங்கள் இதே ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம்.
அதுக்கு ப்ரைஸ் டிஃபர்லாம் ஆகாது.
அது வந்து ப்ரைஸ் டிஃப்ரெண்டாக ஆகாது. நீங்கள் இதுவே ஹோல்சேல் எடுக்கும்போது இன்னுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட ரேட் வந்து கம்மியாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
நீங்கள் ஹோல்சேல் வாங்க சொன்ன ரேட்லேருந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஹோல்சேலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன ரேட்டில் இருந்து ஓ சூப்பர் சூப்பருங்க. அடுத்து என்ன மாடல் இருக்குது?
ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Dell Precision series work station. இது வந்து பார்த்தீங்கன்னா i seven and i nine eleven generation சீரியஸில் இருக்குது. So Dell Precision Dell X P S collections இது ஃபுல்லாகவே எல்லாமே four G B to six G B graphics, thirty two G B ரேம்லேருந்து sixty four GB RAM வரைக்கும் இருக்குது. இதில் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரைக்கும் ரேம் போடலாம்.
போடலாம்.
எல்லாமே ஹை ஹையர் எண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஸ்டேஷன். ஸோ இது ஒன்று ஒன்றா காமிக்கிறத விட இதில் வந்து ஃபுல் ஹெச்டி இருக்குது, ஃபோர் கே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸ்டேஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
எல்லாமே எங்கள் கேட்லாகில் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். ஸோ நீங்கள் எங்கள் கேட்லாகில் பார்த்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது அப்படின்றத.
சூப்பர்.
ஸோ இதில் வந்து ஃபிஃப்டீன் இன்ச் இருக்குது, செவன்டீன் இன்ச் இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆன்லைன் காஸ்ட்லேருந்து ஆன்லைனில் நூறுரூபா அப்படி இருக்குன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா அந்த அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் இருக்கும். ஃபார்ட்டி பர்சன்டேஜ் காஸ்ட்டு தான் இருக்கும்.
ஸோ ஆன்லைனில் நூறுரூவா இருக்கிறது நீங்கள் ஒரு நாற்பது ரூபா அந்த ப்ரைஸில் கொடுப்பீங்க, அந்த டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் இதில்.
இங்கே ஒரு நாற்பது ரூபா. ஸோ இது இந்த இந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸ் பிளேசஸ் சொல்கிறேன். இப்போ அது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் சொன்னோம், அது இங்கே ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஸோ அந்த மாதிரி எல்லாமே அந்த டிஃப்ரென்ஸில் தான் இருக்கும். பட் நீங்கள் ஆன்லைனில் எனக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாடல் ஆன்லைனில் கிடைக்குது, அது எங்கள்கிட்ட எவ்வளோ கிடைக்குன்னா எங்களுக்கு அது வந்து ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். ஸோ மெயின் ஆன்லைனோட கம்மியாக வாங்கிக்கலாம்.
ஆமாம், லோ காஸ்ட்டில் ஆன்லைனோட கண்டிப்பாக சேம் மாடல் சேம் வாரண்டி எல்லாமே ஆன்லைனோட நீங்கள் கம்மியாக வாங்கிக்கலாம்.
பட் சேம் வாரண்டி கிளைம் ஆகும், எல்லாமே இருக்கும்.
so இது எல்லாமே லெவன் ஜென்ரேஷன் ப்ராடக்ட்.
Super sir, super.
இது வந்து பார்த்தீங்கன்னா twelve generation product, twelve generation product.
Twelfth generation
So இது எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து i five twelve generation, i seven twelve generation இருக்குது. ஸோ இது எல்லாமே three years warranty, four years warranty, five years warranty வந்துடும். இப்போ இந்த ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ராடக்ட் ஹெச்பியில் ஸ்டாக் இல்லை,
சரி. ஓ ஓ ஹெச்பிலே ஸ்டாக் இல்லை.
ஸ்டாக் இல்லை.
ஓ
H P EliteBook eight forty G ten series, sixteen G B RAM, one T B எஸ்எஸ்டியோட வரும்.
G ten series
இது உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஃபுல் வாரண்டியோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும்.
வந்துடும்.
ஸோ இந்த வாரண்டி அப்படின்றது மறுபடியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே போட்டு உடச்சிங்கன்னா வாரண்டி கிடையாது, தண்ணி ஊற்றுனீங்கன்னா வாரண்டி கிடையாது, ஃபிசிக்கல் damage பண்ணிங்கன்னா வாரண்டி கிடையாது, ஐசி பர்ன் ஆச்சுன்னா வாரண்டி கிடையாது.
கிடையாது. Okay, as per company ரூல்ஸில்.
As per company policy என்னவோ அந்த வாரண்டி பாலிசி பிரகாரம் வாரண்டிஸ் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஹெச்பியோட சைட்டில் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் கிட்ட இருக்கும்.
ஓகே
இது நம்மள்ட்ட அப்படியே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும்.
சார், அப்படியே கிட்டத்தட்ட ஒரு பாதி வேலை, ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அப்படியே பாதி வேலை, அப்படியே அந்த பாதி வேலை அப்படின்ற ப்ரைஸ் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கும்.
ஓ ஓ ஸோ இந்த ஒரு லேப்டாப் மட்டும் இல்லை, எது எடுத்தாலும் அது ஒரு டிஸ்கவுண்ட் வந்து இருக்கும்.
எது எடுத்தாலும் உங்களுக்கு நியர்லி பாதி வேலை அப்படி தான் இருக்கும். மினிமம் தேர்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு லேப்டாப் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மினிமம் தேர்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ம் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் எடுத்துக்கலாம் சார்.
டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இன்னொன்று சார், இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷன் சொன்னீங்க, அப்போ வந்து மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயர் டூ இயர் முன்னாடி வந்த மாடலாக இருக்கும்.
ம் இல்லை, இந்த மாடல் வந்ததே பிப்ரவரி மந்தில் தான் வந்தது, பிப்ரவரியில் தான் வந்தது.
பிப்ரவரி தான் வந்திருக்கு.
அந்த மாடல் வந்ததே ஜான்வரி மந்தில் தான் வந்தது.
ஓகே, ஜான்வரி தான் வந்திருக்குது.
ஸோ இங்கே வந்து தேர்ட்டீன்த் ஜென்ரேஷன் இருக்குது, மாடல் கொஞ்சம் ஓல்டு ஜென்ரேஷன் மாடல்ஸும் இங்கே இருக்குது.
ஆ அதான் அது மாதிரி இருக்கும்போது அது எப்படி சார் ஆக்சுவலாக உங்களுக்கு கிடைக்கிது?
ஆ இருக்கு இருக்கு.
ஏன்னா ஓல்டு மாடல் அப்படிங்கும்போது ஃப்ரெஷ் பீஸ் தானே மெயினாக, அது டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஓகே ஓகே, ஒரு நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. இப்போ சே ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் இந்த லேப்டாப் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா one zero four zero G seven laptop.
G seven okay
ஆமாம், இதுலேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜி நைன் வந்துருச்சு, ஜி டென் வந்துருச்சு.
வந்துருச்சு. ஆமாம்,
ஸோ ஜி செவனுங்கும் போது இது லாஜிக்கலி ஒரு one and half years old machine.
Okay,
Machine age wise இது ஓல்டு மிஷின், பட் யூஸ்டா அன்யூஸ்டான்னு பார்த்தீங்கன்னா அது அன்யூஸ்டு மிஷின்.
அன்யூஸ்டு.
இந்த அன்யூஸ்டு மிஷின் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணுறது பண்ணிடுறாங்க, சேல் ஆகாமல் ஸ்டாக்ல இருக்குது பார்த்தீங்களா.
ஆமாம் ஆமாங்க,
நெக்ஸ்ட் மாடல் வரும்போது சேல் பண்ணுவாங்க. மீன்ஸ் ஜி செவன் வந்து ஜி ஜி எயிட் வரும்போது ஜி செவனை சேல் பண்ணுவாங்க, ஜி டென் வரும்போது ஜி செவனை சேல் பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க.
சேல் பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க. ஓ
அப்போ அவங்க அப்சல்யூட்டாக அதை வெளியில் அனுப்புவாங்க. அப்படி வெளியில் அனுப்பும் போது அவங்க அனுப்புகிற ரேட்டே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரேட்டுக்கு தான் அவங்க வந்து வெளில அனுப்புகிறாங்க.
ஸோ அப்போ இந்த மாதிரி மாடல்ஸ் போகும்போது நமக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் கிடைக்கும்.
இன்னும் டிஸ்கவுண்ட் வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி டூ இன்னமும் ஆன்லைனில் இருக்குது.
ஓ ஓகே,
ஓகே, கரண்ட்டாக லாஸ்ட்டாக ஆன்லைனில் சேல் ஆனது, லான்ச் ப்ரைஸ் கிடையாது.
லான்ச் ப்ரைஸ் கிடையாது. கரண்ட் கடைசியா
கரெக்டாக ஆன்லைன் கடை லாஸ்ட்டாக ஆன்லைனில் சேல் ஆனது ஒன் செவன்ட்டி டூ இருக்குது. இங்கே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்ல எடுக்கலாம்.
சார் என்ன சொல்கிறீங்க?
அவ்வளோதான் அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். பட் எலக்ட்ரானிக்ஸ் உங்களுக்கு நாளாக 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 கம்பெனி ஸ்டாக் வந்து ரீட்டைன் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்க. பட் ஸ்டில் இது வந்து டென்த் ஜென்ரேஷன்.
Tenth generation
ஒருவேளை இதுலேயே நீங்கள் இங்கே பார்த்தா மாதிரி டுவெல்த் ஜென்ரேஷன் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், one point two lakhs one lakh இருக்கும் இருக்கும் அவ்வளோதான் விஷயம்.
okay இருக்கும், அதான் விஷயம். ஆனால் இந்த மாதிரி பிஸ்னஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க, வாங்குறாங்க.
வாங்குறாங்க வாங்குறாங்க வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
கரெக்டுங்களா?
ஏன்னா அவங்களுக்கு வந்து ப்ரீமியம் மாடலாகவும் வேணும், மூணு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் டியூரபிலிட்டியும் வேணும் வேணும் ஒரு நல்ல சர்வீஸ் சப்போர்ட் வேணும் அப்படின்னும் போது வாங்குறாங்க.
ம் வேணும்
ஸோ இந்த சீரியஸ் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொட்டன்ஷியல் ப்ராடக்ட். இது எடுத்துக்கிட்டீங்கன்னா பேரலி இப்போ நீங்கள் இந்த மாடல் எடுத்துக்கிட்டீங்கன்னா சேம் இது வந்து லெனோவால.
இல்லைனா வாழ
ஸோ இது வந்து லெனோவா திங்க் பேடு.
ஓகே
இது எடுத்துக்கிட்டீங்கனாலே இது ஐ செவன் லெவன் ஜென்ரேஷன் வரும், டென் ஜென்ரேஷன் லெவன் ஜென்ரேஷன் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சில்
சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். கரண்ட் ஆன்லைன் பார்த்தீங்கன்னா ஒரு one twenty one twenty five இருக்கும். நான் சொல்கிறது current online current online ஒரு ப்ராடக்ட்டோட லான்ச்சிங் ப்ரைஸ்லேருந்து கடைசி ஆன்லைன் ப்ரைஸுங்கிறது தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும் கம்மியாக இருக்கும்.
current online கம்மியாக இருக்கும். ஓ ஓ
சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஐஃபோன் வந்து one point two lakhs launch பண்ணுறான்னா நெக்ஸ்ட் மாடல் வரும்போது தொண்ணூறாயிரத்துக்கு இருக்கும்.
ஆமாம் வந்துடும். ஆமாம்
ஸோ அந்த மாதிரி கரண்ட்டாக தொண்ணூறாயிரத்துக்கு ஆன்லைனில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நான் அதையே உங்களுக்கு உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாங்கிற ரேஞ்சு கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் கே டச் ஸ்க்ரீனோட வந்துடும்.
கொடுக்குறீங்க. ஓ
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன் பென்னு வந்துடும்.
ஓ
ஸோ இதிலே பென்னு வந்துடுது. நீங்கள் எதனா வரையணும் என்ன பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம் எல்லாமே பண்ணலாம்.
ஸோ டிராயிங் பர்பஸுக்கு அவங்க கோரல் ட்ரா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஒர்க்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐ செவன் லெவன் ஜென்ரேஷனில் வர ஒரு மிஷினு.
ஓ
ஸோ இது வந்து எவோ சீரியஸ் ப்ராசரோட வரும்.
ஓகே
ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபோர் கே ஸ்க்ரீனோட வந்துடும்.
ஃபோர் கே ஸ்க்ரீனோட இல்லை சார், அதான் அதான் பார்க்கும் போதே அந்த ஒரு வியூ வேறு லெவலில் இருக்குது சார்.
ஃபோர் கே ஸ்க்ரீன். ஓகே, இது வந்து இப்போ இதில் டுவெல்த்து ஜென்ரேஷன் லான்ச் பண்ணிட்டாங்க, டூ லேக்ஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஓ
இது லெவன்த்து கடைசியாக ஒன் ஃபார்ட்டிக்கு ஆன்லைனில் இருந்தது.
இருந்தது.
அப்படியே இங்கே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி தௌசண்ட்க்கு இது கிடைக்கும்.
என்ன சார் சொல்கிறீங்க? இது இது இன்னைக்கு ஆன்லைனில் கரண்ட்டில் எவ்வளோ இருக்கும்
இன்னைக்கு ஆன்லைனில் ஆன்லைனில் இது ஸ்டாக்கு சப்ளையர்கிட்ட ஸ்டாக் இருந்து அவங்க போட்டிருந்தாங்கன்னா ஒன் தேர்ட்டி கம்மி இல்லாமல் இதை அவங்க போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க.
போட்டிருப்பாங்க.
பட் என்ன பண்ணுறாங்க ஒரு சிலர் இப்போ எங்கள்கிட்ட வாங்கி ரீஃபர்பிஸ்டின்னு போட்டு எண்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆன்லைனில் போட்டுடுறாங்க.
ஆனால் இது ரீஃபர்பிஸ்ட் கிடையாது, அதுதான் விஷயம்.
கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரீஃபர்பிஸ்டின்னு போட்டால் கொஷின் கேட்கக்கூடாதுன்றதுக்காக ரீஃபர்பிஸ்டின்னு போட்டு எண்பத்தஞ்சாயிரத்துக்கு போட்டாங்க.
போடுறாங்க. ஓ
ரீஃபர்பிஸ்டின்னு போட்டிங்கன்னா ஏன் கொஷின் கேட்க மாட்டீங்கன்னா ரீஃபர்பிஸ்ட்னாலே கேள்வி கேட்கக்கூடாது. இது இருக்கும், ஆமாம் ஸ்க்ராட்ச் இருக்கும், இது டென்ட் இருக்கும், லைட்டாக இருக்கும், இது யூஸ் பண்ணது தான், இதை நாங்கள் ரீகண்டிஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் மாற்றிட்டாங்க.
கூடாது, அதான் கான்செப்ட்.
பட் ரீஃபர்பிஸ்டோட ஆக்சுவல் கான்செப்ட் அது கிடையாது.
அது கிடையாது,
எங்கள் சேனலில் ரீஃபர்பிஸ்ட்னா என்னன்னு போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா நீங்கள் அதை போய் உங்கள் நாலேஜ்க்காக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
தெரிஞ்சுக்கலாம். ஓகே சார், இப்போ
ஸோ இங்கே இருக்கிறதுலே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் மிஷின்.
ஓ இருக்கிறதுல இதுதான் பயங்கரமான premium.
ஆமாம், I nine eleven generation Sixty four G B and two T B S S D.
என்ன மாடல் நேம் சார் ஆக்சுவலாக அது?
இது வந்து டெல் எக்ஸ்பிஎஸ் ப்ரிசிஷன் ரெண்டுத்துலேயும் வரும்.
ரெண்டுத்துலேயும் வரும்.
ஸோ டெல் ப்ரிசிஷன் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு டபுள் ஃபைவ் சிக்ஸ் ஜீரோன்னு வரும். எக்ஸ்பிஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் nine five one zero nine five two ஜீரோன்னு வரும். ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே three point nine four something கிட்ட சேல் ஆகிட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒன் லேக் இருக்குது.
ஓகே சார், ரெண்டு லட்ச ரூபா விலை கம்மியா சார்?
மூணு லட்ச ரூபாய் விலை கம்மி.
Three point nine ஓ ஓ ஓ ஓ இருந்தது.
ஏன்னா த்ரீ பாயிண்ட் நைன் ஃபோரு இது நைன் ஃபோருக்கு இருந்தது இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்மள்ட்ட வந்திருக்கிற காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் லேக் வரைக்குமே கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம்.
கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா விலை கம்மி ஆன்லைனுக்கு நமக்கு இந்த லேப்டாப் எடுக்கும்போது, கரெக்டுங்களா?
விலை கம்மி. ஆமாம் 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 என்ன வித்தியாசம், ஏன் ஏன் அந்த டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இதை இது இது தேர்ட்டீன்த் ஜென்ரேஷன் இந்த மாடலை லான்ச் பண்ணுறாங்க.
சூப்பர் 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 சூப்பர்.
லெவன்த் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது
ஸோ அதை அவங்க வெளியில தான் அனுப்பிச்சாகணும். ஸோ அவங்க வெளியில் அனுப்புகிறாங்க.
சார். இப்போ இங்கே இருக்க லேப்டாப்ஸ் எல்லாம் காமிச்சிங்க, எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட்டாக இருக்குது.
ம்
பட்ஜெட்டட் செக்மெண்ட்ல நம்மகிட்ட லேப்டாப்ஸ் இருக்குங்களா?
பட்ஜெட்டட் செக்மெண்ட்டுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் வாங்க.
ஓ
ஸோ இது வந்து லெவன்த் ஜென்ரேஷன் லேப்டாப்ஸ் இருக்குது.
ஓகே,
பட்ஜெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக வரும்.
ஆவரேஜாக வரும்.
ஆமாம், eleven generation fifteen point six இருக்குது, லெவன் ஜென்ரேஷனில் ஃபோர்டீன் இருக்குது, ஹெச்பிலையும் இருக்குது, திங்க் பேட்ஸ்லேயும் இருக்குது, டெல்லிலையும் இருக்குது.
டெல்லியில் இருக்கு இருக்கு.
இதை டச் நான் டச் சீரியஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ். இப்போ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் போடுறோம். இது ஆன்லைனில் தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய் இருக்குது.
ஓகே, தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா இருக்குது.
தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய் இருக்குது.
எல்லாமே ஆன்லைன் கம்பேரிசன் தான். கம்பேர் பண்ணி லைவாக எடுத்துக்கலாம்.
எல்லாமே நான் சொல்கிறது ஆன்லைன்னு சொல்கிறது ஏதோ ஒரு ஆன்லைன் கிடையாது. ஆத்தரைஸ்டு ஹெச்பியை நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள்.
கம்பேர் பண்ண
ஏதோ ஒரு ஆன்லைனில் இப்போ நாங்கள் நாங்கள் வெப்சைட் வச்சுருக்கோம். இப்போ எங்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற ரேட்டு தான் இருக்கும்.
இருக்கும். அதுதான் விஷயம்.
ஏன்னா அது எங்கள் வெப்சைட்டு, நாங்கள் தான் ப்ராடக்டை போடுறோம். போடுறோம்.
அஃபீஷியல் வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது இருக்கிற ப்ரைஸ்லேருந்து நீங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போது எல்லா பட்ஜெட்டும் காமிச்சிட்டீங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு லேப்டாப் எடுக்கணும், நான் ஒரு பட்ஜெட்டடாக பார்க்குறேன் அப்படின்னா என்ன ப்ரைஸ்ல கொடுத்துட்ருக்கீங்க?
ஸோ ஸ்டார்டிங் நாங்கள் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நாங்கள் கொடுக்குறது பட்ஜெட் இல்லை, configuration i five eight generation கொடுக்குறோம். சிக்ஸ்டீன் ஜிபி ரேமோட தான் கொடுக்குறோம். எயிட் ஜிபி ரேமோட கொடுக்குறது இல்லை. Sixteen G B RAM two fifty six G B S S D வேரியண்ட்டோட கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கோம்.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு.
முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். வித் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் சர்வீஸ் சப்போர்ட்டு.
ஓகே,
உங்களுக்கு எக்ஸ்டெண்டட் வாரண்டி போகணும்னா நீங்கள் வந்து எக்ஸ்டெண்டட் வாரண்டி பே பண்ணி நீங்கள் எக்ஸ்டெண்டட் வாரண்டி எடுத்துக்கலாம்.
எக்ஸ்டெண்ட் வண்டி வாங்கிக்கலாம்.
பட் இந்த இந்த கார்பரேட் சீரியஸ் போகிற யாருமே எக்ஸ்டெண்டட் வாரண்டி போக மாட்டேன்றாங்க.
மாட்டாங்க,
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அது போக மாட்டேங்குது அப்படின்றது தெரியும்.
தெரியும்.
ஸோ லேப்டாப் எலக்ட்ரானிக்ஸ் எதுவுமே ஆகாது அப்படின்லாம் இங்கே யாருமே பொய் சொல்ல முடியாது. ப்ராப்ளம்ஸ் வந்தது அப்படின்னா அதை நம்ம சால்வ் தான் பண்ணிக்கணும், சொல்யூஷன் தான் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும். கரெக்டுங்களா சார்?
ஸோ இது எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல் ஹெச்பி லெனோவா மூணு பிராண்ட்லேயுமே இருக்கும்.
ஸோ இதுவுமே ஆன்லைனோட கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கீங்களா?
இதுவுமே ஆன்லைனோட கம்மியாக தான் இருக்கும் ப்ரோ. இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இப்போ அமேசானில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ரெகுலர் ப்ராடக்ட் எடுத்து கம்பேர் பண்ணணும், ரீஃபர்பிஸ்ட் ப்ராடக்ட் எடுத்து கம்பேர் பண்ணக்கூடாது கூடாது.
கம்பேர் பண்ணக்கூடாது. ஆ, அதுதான் விஷயம்.
இப்போ ரெகுலர் ப்ராடக்ட் எடுத்து கம்பேர் பண்ணால் ரேட் கம்மியாக இருக்கும். ரீஃபர்பிஸ்ட் இப்போ இந்த லேப்டாப் நீங்கள் பாருங்கள், ஏதாவது யூசேஜ் வியர் இருக்கான்னு பார்த்தா இருக்காது, யூசேஜ் இருக்காது, இது ஃப்ரெஷ்ஷு.
ஏன்னா இது ப்ரெஸ், இது ஆ
இதுவே நீங்கள் யூஸ்டு ரீஃபர்பிஸ்டு அப்படின்னு நீங்கள் ஆன்லைனில் போட்டு நீங்கள் சேல் பண்ணும்போது மேபி இருபத்தாறாயிரம் ரூபாய் கூட நீங்கள் ஆன்லைனில் போகலாம். ஏன்னா அது யூஸ்டு.
யூஸ். ஓ
ஓகே, ஆனால் கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் ஆன்லைன் கூட கம்பேர் பண்ண சொல்கிறீங்க, அங்கே இருபத்தாறாயிரம் தான் போட்டிருக்காங்கன்னா டெல்லோட அஃபிஷியல் சைட்டில் டெல்லு செல்லராக இருந்து இதை போட்டிருந்தாங்கன்னா we are answerable. யாரா ஒரு செல்லர் இப்போ எங்கள்கிட்ட இருந்து வாங்குறவங்க இருக்காங்க. இப்போ இந்த இந்த லேப்டாப்பே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் முப்பத்தஞ்சாயிரம் கூட இது இந்த மாடல் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மாடல் ஆன்லைனில் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போட்டிருக்காங்க.
ஓகே.
இது வந்து போட்டிருக்கிறது எங்கள்கிட்ட வாங்கி ஆன்லைனில் போடுற ஒரு சப்ளையர்.
ஓ, அந்த மாதிரி.
அந்த மாதிரி இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்டர்ஸ் கன்ஃபார்ம் ஆனோடனே பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து லைக் ஆன்லைன் பிராண்ட் எந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டு அதை வந்து இது பண்ணிடுவாங்க.
ஏதோ ஒரு ஓகே ஃபைனா
இவ்வளோ தான் இங்கே இருக்கிற ப்ராடக்ட் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா. நாங்கள் கொடுக்கறது கான்ஃபிகரேஷன்ஸ் உங்கள் ரெக்யூர்மெண்ட்டுக்கு தான் லேப்டாப் கொடுக்குறோமே தவிர எங்ககிட்ட ஒன்று இருக்குது அதை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்றது எங்கள் மோட்டோவே கிடையாது.
வாங்கிக்கோங்க. ஏன்னா அது ஸ்டார்டிங் நோட் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
ஆ
அதாவது இங்கே நீங்கள் லேப்டாப் வந்துட்டு இருக்கிற இன்ஃபர்மேஷனை சொல்கிறீங்க, எங்கிட்ட வாங்குங்கன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க போறீங்க அவங்களே.
ஆமாம், இல்லை வேணும்னா வாங்கிக்க போகிறாங்க, வேணுங்கிறவங்க வாங்கிக்க போகிறாங்க, வேணுங்கிறவங்க லைக் வேணுங்கிறவங்க நம்பிக்கை வரவங்க வாங்கிக்க போகிறாங்க.
அதான்
இப்போ நிறைய பேர் ஆன்லைனில் வாங்குவாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஆன்லைனில் அவங்களே சார் வேணாம் சார் நாங்கள் அமௌண்ட்டு போட்டுறோன்னு வாங்க. முடியவே முடியாது.
முடியாது.
நீங்கள் வீடியோ கால் வாங்க, நாங்கள் ப்ராடக்ட்டை காட்டுறோம் பாருங்கள், உங்களுக்கு அனுப்புகிற அதே ப்ராடக்ட்டை காட்டுறோம் பாருங்கள், பார்த்துட்டு ஓகேனா திருப்பி அந்த ப்ராடக்ட்டை நான் வீடியோ கால் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன்.
அதுதான்
ஏதாவது ஒரு மைல்டு ஸ்க்ராட்ச் ஏதாவது ஒரு வேளை இருந்தால் கூட அதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன்.
மென்ஷன் பண்ணி
எல்லாம் ஓகேவா ஆச்சு அப்படின்னா நீங்கள் பணம் போடுங்க, அட்ரஸ் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்புகிறோம், கொரியரை ட்ராக் பண்ணி டெலிவரி என்ஷூர் பண்ணிக்கிறோம்.
பண்ணிக்கலாம். எனக்கு இன்னொரு மெயின் கொஸ்டின் இருந்துச்சு சார்.
இவ்வளோதான். ம்
இப்போது லேப்டாப் வாங்கினா அத்தனை பொருள் ஃப்ரீ, இத்தனை பொருள் ஃப்ரீங்கிறாங்க. உங்ககிட்ட அந்த மாதிரி கான்செப்ட்ல இல்லையா?
எங்கள்கிட்ட அந்த மாதிரி எந்த கான்செப்டும் கிடையாது. இப்போ நீங்கள் இங்கே வாங்க, இப்போ நீங்கள் லேப்டாப் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேப்டாப்பில் இதான் வரும், பிராண்ட் பேக் வரும், பிராண்ட் அடாப்டர்ஸ் வந்துடும், ஒரிஜினல் பவர் கேபிளோட வந்துடும்.
எதுவுமே ஃப்ரீ இல்லையா சார்? ஆ ஓகே.
ஸோ கிளீனிங் கிட் வரும். இந்த கிளீனிங் கிட் எதுக்குன்னா லேப்டாப்பை தொடச்சி கரெக்டாக வச்சுக்கிட்டா அது ஈஸியாக போகாது, சர்வீஸ் வராது.
போக வராது.
அதனால தொடச்சி கரெக்டாக வச்சுக்கிறதுக்கான கிளீனிங் கிட் இது மட்டும்தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அக்சசரிஸ் நாங்கள் வச்சுருக்கோம், அக்சசரிஸ் நாங்கள் வச்சுருக்கோம்.
இருக்கீங்க, அசசரிஸும் தனியாக இருக்கு,
ஆனால் வேணும்னா நீங்கள் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதான் விஷயம்.
அதையும் நீங்கள் ஆன்லைனை விட கம்மியாக தான் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்க போகிறீங்க.
ஓ, அதுவும் ஆன்லைனோட கம்பேர் பண்ணா அசசரிஸுங்க.
ஆன்லைனை விட கம்மி. இப்போ நீங்கள் இந்த மவுஸ் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த மவுஸ் நீங்கள் ஆன்லைனில் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் இருக்கும்.
ஓகே
நீங்கள் லேப்டாப் வாங்கும்போது நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கிக்கலாம், அந்த மவுஸை வாங்கிக்கலாம்.
ஓகே வாங்கிக்கலாம். ஓ
ஆனால் இப்போ நான் மவுஸை ஃப்ரீன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஒரு நாலு மவுஸ் இருக்கும் ப்ரோ. நான் ஃப்ரீன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா காசு வாங்கி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஓகே, அப்படி சொல்ல வரீங்க கான்செப்ட்.
ஆ ஏன் அது அந்த அந்த கான்செப்ட் இல்லை. See, nobody is giving you free. The free is all about collecting.
அது
உங்கள் காசை வேற மாதிரி வாங்கிட்டு ஃப்ரீயாக கொடுக்குறது தான் ஃப்ரீ.
கொடுக்குறாங்க. அதான் ப்ராடக்ட்ல ப்ரைஸ் சேர்த்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
நாங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆ அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து ஃப்ரீயாக எதுவுமே கொடுக்குறது இல்லை.
அதான் கான்செப்ட். எதுவுமே கொடுக்குறோம்.
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போதே நாங்கள் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஃப்ரீ அப்படின்னு பார்த்தா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது.
சூப்பர் சூப்பர் சார்.
எசென்சியல் ஐட்டம் ஃப்ரீ கொடுப்போம். இப்போ நீங்கள் ப்ரிசிஷன் லேப்டாப் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அதில் எதுவுமே இருக்காது. அப்போ இந்த ஹப்பு உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படும்.
ஓ, அதுதான் நீடட், அதுக்கு தேவையான ஒரு ப்ராடக்ட் இது.
அது அதுக்கு தேவை அதுக்கு தேவை அதில் வந்து வெறும் டைப் சி தான் இருக்கும். அதுக்கு அப்போ இந்த ஹப்பு தேவைப்படும். அப்போ இந்த ஹப்பு நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம்.
கண்டிப்பாக கொடுப்பீங்க. அதான்.
அவ்வளோதானே தவிர இப்போ நீங்கள் அது வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹப்பு ஃப்ரீ, ஒரு பென்ட்ரைவ் ஃப்ரீ, ஒரு மவுஸ் ஃப்ரீ, ஒரு headphone free.
ம்,
Free free is not free, it is your money again. அதை நாங்கள் பண்ணவே மாட்டோம்.
அதான் சூப்பர் சார். ஆல்மோஸ்ட் இங்கே இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்துட்டோம்.
ம்
எனக்கு இன்னும் ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்குது, வாங்க பேசிடலாம்.
ஓகே,
வீடியோட ஃபைனலாக கண்டாங்க. இங்கே இருக்க நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க, இதை தாண்டி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கரெக்டுங்களா?
ஏக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே இவ்வளோ தான் வைக்க முடியுது. ஸோ அதனால் இவ்வளோ தான் வச்சுருக்கோம்.
ஸோ மெயினாக நம்ம ஷோரூம் எந்த இடத்துல இருக்குன்னு மறுபடியும் கூட ஒரு வாட்டி சொல்லிடுங்க சார்.
இது வந்து குரோம்பேட் வெற்றி தேட்டர் பக்கத்தில் பிஹைண்ட் டைட்டன் ஐ ப்ளஸ் பிஹைண்டில் இருக்குது. ஸோ இன்னொரு ஷோரூம் வந்து வேளச்சேரியில் ஒரு ஷோரூம் இருக்குது.
இன்னொரு ஷோரூம் இருக்காது, எங்கே இருக்குங்க சார்?
அது வந்து பார்த்தீங்கன்னா வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ரோஷன் பேக் ஸ்டோர் ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷோரூம் இருக்குது.
ஆப்போசிட்டில் இருக்குது. சார், இப்போ என்னன்னா வீடியோ ஃபுல்லாக எல்லாமே நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
ஓகே ஓகே எங்கள்கிட்ட வந்து கிரெடிட் கார்டு இஎம்ஐ இருக்குது.
எல்லாத்துலேயும் ஒரு ஃபுல் கேஷ் கொடுத்து எடுக்க முடியாது. உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்களா? இருக்கு,
நார்மலாக Bajaj Finserv or other finance E M I வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணல. ஏன்னா அது மறுபடியும் காஸ்ட் தான் வந்து மறைமுகமாக இன்க்ரீஸ் பண்ணி போயிட்டுருக்கு.
இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ஸோ நாம் வந்து லோ ரேட்டில் கொடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அனதர் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இதுவாக படலை.
அதான் எல்லாமே
ஸோ அதனால் நாங்கள் கஸ்டமர்கிட்ட எஜுகேட் பண்ணிகிட்டே நாங்கள் வந்து நீங்கள் டேரெக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறோங்க.
டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
இல்லை கிரெடிட் கார்டு இருந்ததுன்னா இங்கேயே மிஷின் இருக்குது, நாங்கள் இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றோம்.
எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்லிடுறாருங்க, இது இது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி லேப்டாப்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி. ஏன்னா இப்போ நிறைய பேர் டேரெக்டாக நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி பார்க்க முடியாது, வேறு வேறு லொக்கேஷன்ஸில் இருப்பாங்க அவங்களுக்கு.
Okay okay
ஏன்னா இது பெரிய ப்ராடக்ட் மாதிரி கிடையாது, ரொம்பவுமே கேர் பண்ணி பார்க்கக்கூடிய ப்ராடக்ட்.
okay okay okay
டெலிவரி எந்த அளவுக்கு சேஃபாக பண்ணுறீங்க, எவ்வளோ நாளாக சேஃபாக பண்ணுறீங்க, டெலிவரி சார்ஜஸ் நம்மள எப்படி?
டெலிவரி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெல் இயர்ஸாக நாங்கள் டெலிவரி ஹோல்சேல் கொடுத்து தானே இருந்தோம். So wholesale bulk bulk delivery ஆகிட்டு இருந்தது.
அதான் அதான் okay,
இப்போ இண்டிவிஜுவல் பேக்கிங் என்னும் போது நாங்கள் இன்னுமே கேர்ஃபுல்லாக அதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறோம். ஸோ நாங்கள் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக நாங்கள் வந்து என் கஸ்டமருக்கு சப்ளை பண்ணுறோம். என் கஸ்டமருக்கு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
last four இயர்ஸா? ஓகே ஓகே,
ஸோ அதில் வந்து ஒரு ஒன்று கூட எங்களுக்கு ஷிப்பிங் டேமேஜ் அப்படின்ற மாதிரி ஆகலை. ஏன்னா எங்களுக்கு பாக்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் கிளியராக பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் அனுப்புகிறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஸோ கொரியர் மூலியமாக போகுது. கொரியருக்கு நாங்கள் எந்த சார்ஜும் கஸ்டமர் நாங்கள் பண்ணுறதில்ல.
ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான், டேரெக்டாக வந்துடுது.
இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான். இந்தியா ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான்.
இந்தியா ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ அப்புறம் என்ன, நீங்கள் வீடியோவில் பார்த்த லேப்டாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா இவங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இன்னும் கலெக்ஷன்ஸ்ல வேணும் எங்களோட வாட்ஸ்அப் கேட்டலாக் இருக்குது, அது செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் என்னென்ன ஸ்டாக் இருக்கோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டாக வச்சிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச லேப்டாப் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயமா இருக்கும் அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அது this is Tata, thank you so much.
Bye.